அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நாங்கள் உங்கள் Village Babys.
நாங்கள் உங்கள் Village Babys. நம்ம வில்லேஜ் பேபிஸ்னாலே
பாரம்பரியம், புதுமை, பிரம்மாண்டம்,
வித்தியாசமா கூட. அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போறோம்.
15 கிலோ முத்து சோளம், கலர்ஃபுல்லான பழங்கள், முத்து சோளத்தையும் பழத்தையும் வச்சு பாப்கார்ன் செய்ய போறோம்.
பாப்கார்ன்ல என்ன வித்தியாசம் நினைக்கிறீங்களா? உடலுக்கு ஆரோக்கியமான பழங்களை வச்சு கலர் கலரான ரெயின்போ பாப்கார்ன் செய்ய போறோம்.
கலர் கலரான பாப்கார்ன் செய்யறோம் நாங்க. காரசாரமாவும் இனிப்பாவும் இருக்க, சாப்பிட வாங்க.
நம்ம சேனலை வாழ்த்தி உள்ளவங்களுக்கும் நம்ம வீட்டு பிள்ளைங்க பாக்குற நெஞ்சங்களுக்கு இன்னைக்கு காரசாரமான கலர்ஃபுல்லான ரெயின்போ பாப்கார்ன் செஞ்சு அசத்தப்போறோம்.
போலாரை.
மிளகு சீரகமும் அம்மியில அரைச்சவே தனி சுவை தான். பாப்கார்னுக்கு காரத்துக்காக மிளகு சீரகமும் பொடியை நுணுக்கிக்க போறோம். இஞ்சி நசுக்கிற மாதிரி
சரி சரி, எடுத்து போட்டு விட்டுரு. ஒரு 2 கிளாஸ் டீ. போய் தண்ணி குடி போ. இவங்க ரெண்டு பேரும் தின்னுட்டே இருக்காங்க, என்னன்னு கேளுங்க.
பச்சை கலருக்கு கிவி பழம் அரைச்சுக்கலாம்.
ஆரஞ்சு கலருக்கு ஆரஞ்சு கலர்ல அரைச்சி, ஆரஞ்சு கலருக்கு ஆரஞ்சு பழம் அரைச்சிக்கலாம். சிவப்பு கலருக்கு ஆரஞ்சு பழம், சிவப்பு கலருக்கு ஏன் அது தலையில ஒண்ணு வைய.
என்ன
சிவப்பு கலருக்கு ஆரஞ்சு பழம், சிவப்பு கலருக்கு மாதுளை பழம் அரைச்சிக்கலாம். ரோஸ் கலருக்கு டிராகன் ஃப்ரூட்டை ஜூஸ் எடுத்துக்கலாம்.
மஞ்சள் கலருக்கு அண்ணாச்சி பழத்தை அரைச்சுக்கலாம்.
கல்லு.
பாப்கார்ன் பொரிக்க பாத்திரம். பாப்கார்ன் சோளம் ரெடியா இருக்கு.
கலர் கலரான பழசாறு அரைச்சு ரெடியா இருக்கு.
மசாலா அரைச்சு ரெடியா இருக்கு.
சமைக்க நாங்க ரெடியா இருக்கோம். இப்போ கலர்ஃபுல்லான ரெயின்போ பாப்கார்ன் செய்ய நாங்களே ரெடி பண்ண குட் பேபி பசுமாட்டு சுத்தமான நெய்யும் ரெடியா இருக்கு. போன வீடியோல வந்து நான் சொல்லியிருந்தேன் நம்ம குட் பேபி நெய்யை பத்தி. அதை பார்த்து நிறைய பேர் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வாங்கி சூப்பரா இருக்கு, ஸ்மெல் வேற லெவல்ல இருக்குன்னு சொல்லி நிறைய ஃபீட்பேக் கொடுத்துருக்கீங்க. நிறைய ஆர்டர்ஸ் வந்துட்டு இருக்கு. நம்ம குட் பேபி நெய் வந்து பாத்தீங்கன்னா சுத்தமான பசுமாட்டுல இருந்து பாலை கறந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது எந்த வித கலப்படமும் இல்லை. டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். நீங்களும் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. டிஸ்பிளேலையும் வந்து நாங்கள் நம்பர் கொடுக்குறோம், வாட்ஸ்அப் நம்பர். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, அமேசான்லேயே நம்மளோட லிங்க் இருக்கு. அந்த லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். ஸோ அது மூலயமா வாங்கிக்கலாம். இந்தியா மட்டும் இல்லை, ஃபாரின் கூட நம்ம சென்ட் பண்றோம். இப்போ நெய் ஊற்றிக்கலாம்.
சும்மா நெய் வாசனை சும்மா கம கமன்னு அப்படி வருதுங்க.
அடுத்தது என்ன ஊத்திக்கலாம்? பாப்கார்ன் பொரிக்க உப்பு,
பாப்கார்னுக்கு சாதாரண சோளம் சேர்க்க கூடாதுங்க, அதுக்குன்னு தனி சோளம் இருக்கு. அந்த சோளம் தான் இந்த சோளம். முத்து சோளம் சேர்த்துக்கலாம்.
முத்து சோளம் சேர்த்துக்கலாம். முத்து சோளத்தை கொட்டியாச்சு எண்ணெயில. இப்ப பாரு, அப்படியே பால் பொங்குறது வரையும் அப்படியே வரும், மல்லிகைப்பூ மாதிரி பொரிஞ்சு பொரிஞ்சு வரும் பாருங்க.
இப்ப இந்த பாத்திரமே நிறைய போதுங்க.
ஏய் வருது.
அங்க பாருங்க, ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
வராது.
நீங்க வீட்டுல செய்யறீங்கன்னா மூடி வந்து போட்டுருங்க. இது வந்து பெரிய பாத்திரங்கிறதால இதுக்கு மூடி இல்ல, அதனால ஓப்பன்ல வச்சிருக்கோம்.
மூடி இருக்குதாக்கா?
மூடிலாம் இல்ல,
எங்கிட்ட இவ்வளோ பெருசாகுது. அம்பிட்டு பெருசாகுதுக்கா.
இல்லைங்க, மூட வேணாங்கிறீங்களா?
இரு, பொறிக்காத கிடக்கு.
கருகிரும் அப்புறம் நீ அல்றதுக்குள்ள இல்லைன்னா கருகி.
இல்ல.
எனக்கு பிடிச்ச ரோஸ் கலர் பாப்கார்ன் செய்ய ஏற்கனவே எண்ணெய் நெய் ஊத்தி பாத்திரத்துல ரெடியா இருக்கு. இப்ப டிராகன் ஃப்ரூட்ஸ் பழசாறு சேர்த்துக்கலாம்.
ஏய், கையை சுட்டுக்காத.
ஆரஞ்சு கலருக்கு ஆரஞ்சு பழ ஜூஸ்.
சூசே டேய், பாப்கார்ன் சொல்ல சொல்டா.
ஆரஞ்சு கலர் பாப்பானுக்கு,
அடிச்சுக்க அடிச்சுக்க. அம்மா.
ஆரஞ்சு கலருக்கு பாப்பானுக்கு,
ஐயோ செம்ம. ஐயோ
ஆரஞ்சு கலருக்கு பாப்பானுக்கு ஆரஞ்சு பழ ஜூஸ். ஆரஞ்சு கலருக்கு பாப்பு, ஆரஞ்சு கலருக்கு பாப்பானுக்கு.
அப்பா சாமி.
பொறுமையா நிறுத்தி திருத்தமா சொல்றேன் பாருங்க. ஆரஞ்சு கலர் பாப்பனுக்கு ஆரஞ்சு கலர் பாப்பனுக்கு ஆரஞ்சு பழம் சாறு ஊத்திக்கலாம். ஆரஞ்சு கலர் பாப்பனுக்கு ஆரஞ்சு பழம் சாறு ஊத்திக்கலாம். ஆரஞ்சு கலர் பாப்பாக்கனுக்கு
ஐயோ.
ஆரஞ்சு கலர் முத்து சோளம் பொரி. ஆரஞ்சு கலர் சோள பொரிக்கு ஆரஞ்சு பழ ஜூஸ் ஊத்திக்கலாம்.
மஞ்சள் கலர் பாப்கார்ன்.
அவ்வளவுதான் பாப்கார்ன்.
மஞ்சள் கலர் பாப்கார்னுக்கு, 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 மஞ்சள் கலர் பாப்கார்னுக்கு.
அடுப்பு எரிஞ்சிட்டே இருக்குடா.
எண்ணெய் ஊத்தலாம்க்கா. பச்சை கலர் பாப்கார்னுக்கு கிவி பழச்சாறு.
நீல கலர் பாப்கார்னுக்கு திராட்சை பழ சாறு.
சிகப்பு கலர் பாப்கார்னுக்கு, சிகப்பு கலர் பாப்கார்னுக்கு மாதுளை, சிகப்பு கலர் பாப்கார்னுக்கு மாதுளை பழ சாறு.
மசாலா கலந்துக்கலாம். முதல்ல மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம்.
தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
ஜீரகத்தூள்,
சாட் மசாலா சேர்த்துக்கலாம்.
மல்லித்தூள்,
தூளுப்பு சேர்த்துக்கலாம்.
பாப்கார்ன்ல மசாலா சேர்த்துக்கலாம். காலையில இருந்து கஷ்டப்பட்டு
சாப்பிடாம டீ குடிக்காம
ரெயின்போ கலரே வராம
சொதப்பலான பாப்கார்ன்
ரெடி.
நாங்களே செஞ்ச கலர்ஃபுல்லான சுவையான அருமையான சொதப்பலான பாப்கார்ன் அருமையா ரெடியா இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாமா?
சாப்பிட்டு பார்க்கலாமே.
ஏற்கனவே சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கோம்.
என்னடா இது? ரொம்ப நேரம் வச்சு 6 வகையான பழங்களை சேர்த்ததுனால இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே சேர்ந்து சூப்பரா இருக்குதுங்க.
இந்த வீடியோ சொதப்புனாலும் மிளகு ஜீரகம்லாம் அரைச்சி காரசாரமாக மிளகாத்தூள்லாம் போட்டு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குதுங்க.
இந்த ரெயின்போ பாப்கார்ன் வந்து நாங்கள் செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போது இன்னைக்கு வந்து உண்மையாக சூப்பராக வரப்போகுதுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டோடு நாங்கள் செய்ய ஸ்டார்ட் பண்ணோம். ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சோம். ஆனால் என்னென்னா டேஸ்ட் எல்லாமே வந்திருக்குங்க. அந்த கலர்ஃபுல்லாக வரல. அது நாங்கள் வந்து ஃபுல்லாக ஃப்ரூட்ஸே சேர்த்ததால ஒரு வேளை வரலையான்னு தெரியல. ஃபுட் கலர் ஒரு வேளை ஆட் பண்ணியிருந்தா வந்திருக்குமான்னு தெரியல. அது எனக்கு கன்ஃபார்மாக தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த நாங்கள் ஊற்றுன அந்த நெய் இருக்கு பாருங்க, அந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக வருது. அதனால இது ஒரு சொதப்பல்னு சொல்ல முடியாது. கலர் மட்டும்தான் வரல, மற்றபடி டேஸ்ட் எல்லாமே ஓகே. அதே மாதிரி நம்ம பழத்தை வச்சு செஞ்சுருக்கோம். ரொம்ப ஆரோக்கியமானது கூட. ஒரு ஒரு பழத்துக்கும் ஒரு ஒரு சத்து இருக்கு. அந்த டேஸ்ட் எல்லாமே அந்தந்த ஃப்ளேவர்ல நல்லா காமிக்குது. அவங்க சொன்னது மாதிரி இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கலந்து வேற லெவலில் சுவை இருக்கு. உங்களை பார்க்கறதுக்கு கலர் மட்டும் கொஞ்சம் இல்லாத மாதிரி தோணலாம். ஆனால் டேஸ்ட்லாம் உண்மையாக சூப்பராக இருக்குங்க.
சொதப்பலா இருந்தாலும் சோளபெரி சூப்பர்.
நாங்களே செஞ்ச சொதப்பலான சூப்பரான ரெயின்போ பாப்கார்ன் சுவையோ சுவை.
சுவையோ சுவை.